இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
படங்களை தாண்டி இப்போல்லாம் மக்கள்கிட்ட அதிக வரவேற்பு பெற்றுட்டு வர்றது சீரியல்கள் தான். அதை வச்சு மக்களை பிடிச்சிடணும் அப்படின்னு விதவிதமான தொடர்களை ஒளிபரப்பாகி டிஆர்பியில் டாப்ல வரணும் அப்படின்னு எல்லா தொலைக்காட்சிகளும் மும்முரமாக வேலை செஞ்சுட்டு வராங்க. கொஞ்சம் டிஆர்பி குறைஞ்சிடுச்சுன்னா உடனே தொடரை முடிச்சுட்டு புதிய தொடரை களமிறக்கிடுறாங்க. விஜய் டிவி வர திங்கக்கிழமையிலிருந்து தனம் அப்படின்ற புதிய சீரியலை ஒளிபரப்பாகிட்டு இருக்காங்க. இந்த தொடர் பிப்ரவரி பதினேழாம் தேதியில இருந்து மதியம் மூன்று மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. எனவே அந்த நேரத்துல ஒளிபரப்பாகிட்டு வந்த தங்க மகள் சீரியல் இனி மூன்று முப்பது மணிக்கு ஒளிபரப்பாக இருக்கான். இந்த அறிவிப்பை சீரியல் ஜோடிகள் சொல்ல ப்ரோமோவா வெளியாகிருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை Subscribe பண்ணுங்க.